கோவை மாவட்டம் டவுன்ஹால் அடுத்த ஒக்கிலியர் காலனியில் உள்ள ஒக்கிலியர் மாநகராட்சி பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவருக்கு அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சேரன் மாவட்டம் இருநூற்றி ஐம்பது எஸ் அமைப்பின் சார்பாக பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை மாநகராட்சியில் மொத்தமாக பதினேழு மாநகராட்சி பள்ளிகள் இயங்கி வருகிறது இதில் கோவை டவுன்ஹால் அடுத்த ஒக்கிலியர் காலனியில் மாநகராட்சி பள்ளி அமைந்துள்ளது இப்பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ளது ஐநூறு மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர் இந்த நிலையில் தற்போது நடைபெற்று நிறைவு பெற்ற பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர் ஆர் கதிர்வேல் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார் அவ்வாறு சாதனை படைத்த மாணவருக்கு இன்று பள்ளியில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது அப்போது அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சேரன் மாவட்டம் இருநூற்றி ஐம்பது எஸ் அமைப்பின் தலைவர் எஸ் பிரபாகரன் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜான் பாத்திமா ராஜ் பள்ளி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் இணைந்து பாராட்டுகளை தெரிவித்தனர் மேலும் மாணவருக்கு பொன்னாடைகள் அணிவித்தும் பணம் முடிச்சுகளும் சிறப்பு பரிசுகளும் வழங்கி பெருமைப்படுத்தினாள் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியினுடைய காலனியினுடைய ஆசிரியர் ஜா ஜான் ஃபாத்தி இந்த எங்கள் பள்ளி வந்து தொடங்குறதுல முதன்முறையா முதன் முறையா மாபெரும் வரலாற்று சாதனையை படைச்சிருக்கு மா கோவை மாநகராட்சி பள்ளிகள் அளவில் முதல் மதிப்பெண் அறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ஐநூத்தி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மட்டும் இல்லாமல் கணினி பயன்பாடுகள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் எங்களுடைய ஆசிரியர்கள் தான் முதல்ல காரணம் காரணம் என்னன்னா காலையிலே அவங்க வந்து ஏழு மணிகள்ல இருந்தே வகுப்பு எடுப்பாங்க இரவு வந்து ஏழு மணி வரைக்கும் எடுப்பாங்க நாளையில நாலரை இருந்து ஏழரை மணி வரைக்கும் கிளாஸ் எடுப்பாங்க அது மட்டும் இல்லாம கோவை மாநகராட்சி என்ன பண்ணுச்சுன்னா மாலை சிற்றுண்டி எங்களுக்கு கொடுத்துச்சு அதனால இன்னும் கூடுதலாக நாங்கள் படிப்பதற்கு எங்கள் மாணவர்கள் வந்து சோர்வில்லாமல் படிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது இந்த நேரத்தில் மாநகராட்சி ஆணையாளர் எங்களுடைய மாநகராட்சி கல்வி அலுவலர் எங்களுடைய கோவை மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்களுடைய பள்ளியில் சிறப்பம்சமாக நாங்கள் கலை வந்து முதல் மதிப்பெண் அதாவது முதலிடம் பெறுகிறோம் இந்த ஆண்டு இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறோம் நாங்க என்எம் தகுதி தேர்வு அடைஞ்சிருக்கிறோம் சிஎம் டேலண்ட் டெஸ்ட்ல எங்களுடைய பள்ளி மாணவர்கள் வந்து அதுல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க நானூத்தி எண்பத்தஞ்சு மாணவர்கள் கிட்டத்தட்ட படிக்கிறாங்க இன்னும் கூடுதலாக நாங்கள் வந்து வகுப்பறைகளை நாங்கள் கட்டியிருக்கிறோம் சிறந்த ஏற்பாடுகள் நவீன ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம் மாணவர்கள் சேர்க்கைக்கு நாங்கள் இப்போ நோட்டீஸ்லாம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் மாணவர்கள் சேரணும் அரசு பள்ளிகளை வந்து சாதாரணமாக நினைச்சிராம சிறந்த ஆசிரியர்களுக்காக சிறந்த முறையில் இந்த சிஸ்டம் இயங்குது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ளணும் நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் கல்லூரி கனவு போன்ற திட்டங்கள் உயர்வுக்கு படி என்ற திட்டங்கள் இதன் மூலமாக பள்ளிகள்ல டிராப் அவுட் இல்லாம கொண்டு வர்றதுக்கான தமிழக அரசனுடைய முயற்சிக்கும் அவங்களுடைய வழிகாட்டலுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்கள் பள்ளியின் சார்பில் நன்றி நன்றி நன்றி